எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நாளைக்கு நவம்பர் மூன்றாம் தேதியை தவற விட்டுறாதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து தீர்ந்துடும். அப்படி அனைத்து பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அப்படி முக்கியமான நாள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவுக்கு நான் இந்த வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது நம்மளோட கவுளி கத்துது. கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும் நான் நம்பி இந்த பதிவை போடுறேன். நீங்கள் பார்க்குறவங்க அத்தனை பேரும் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம்னு சொல்லுவோம். பிரதோஷ வழிபாடுகளில் திங்கட்கிழமையில் வரக்கூடிய சோமவார பிரதோஷத்திற்கு தனி சிறப்பு உண்டு. பொதுவாகவே திங்கட்கிழமையில சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா துன்பங்கள், பிரச்சனைகள், பாவங்கள் எல்லாம் நீங்கி நிம்மதியான வாழ்வு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது பெருமாளை வணங்கணும் அப்படின்னா செல்வம் கிடைக்கும், சிவபெருமானை வணங்கினா நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இது வந்து பெரியவங்க ஆரம்பத்துல நமக்கு சொல்லி வச்சது தான். இப்போ நிறைய பேர் வந்து இன்னுமே இந்த சோமவார விரதம் அப்படிங்கிறது திங்கக்கிழமை திங்கக்கிழமை கடைபிடிக்கிறவங்க இருக்காங்க. திங்கக்கிழமை சோமவார விரதம் கடைபிடிக்கும் பொழுது தம்பதியர்களுக்கிடையே சண்டை சச்சரவு அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த சண்டை சச்சரவுகள் தீர்ந்து வந்து அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லா சோமவாரமும் இருக்க முடியாதவர்கள் ஐப்பசியில் வரக்கூடியது, கார்த்திகையில் வரக்கூடியது, இந்த அப்புறம் மார்கழி, இந்த மூன்று மாதமும் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க சோமவார பிரதோஷங்களில். அதில் இப்போ வரக்கூடிய ஐப்பசியில் வரக்கூடிய இந்த சோமவார பிரதோஷத்தை நீங்கள் வந்து தவற விடாமல் இதை நீங்கள் இந்த விரத முறையை இருந்து பாருங்கள். பின்னாடி நம்ம இப்போ இந்த வீடியோ பதிவை முழுசாக பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகையில் சிறப்புமிக்க நாள் என்றாலுமே சில குறிப்பிட்ட நாளில் செய்யக்கூடிய எளிய வழிபாடு கூட நம்முடைய மொத்த வாழ்க்கையையும் மாற்றி மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த நாளில் முறையாக விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் உள்ள அனைத்து விரதமான பிரச்சனைகளிலிருந்தும் சிவபெருமான் நம்மளை காப்பாற்றுவார். அப்படி ஒரு சிவ சிறப்புமிக்க தவற விடக்கூடாத நாள் அப்படிங்கிறது நவம்பர் மூன்றாம் தேதி. மறந்தும் கூட இந்த விஷ இந்த நாளில் சில விஷயங்களை செய்ய தவற விடக்கூடாது. அப்படி என்ன விஷயம் அப்படின்னா நவம்பர் மூன்றாம் தேதி சிவபெருமானுக்குரிய மிகவும் உகந்த திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை தான் சோமவார pradosam அப்படின்னு சொல்லுவோம். ஐப்பசி மாத சோமவார pradosam அப்படிங்கிறது வருது. இப்போ ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகத்திற்கு முன்னாடி வரக்கூடிய சோமவார pradosam என்பதால் இது மிகவும் சிறப்புக்குரிய நாளாக கருதப்படுகிறது. நவம்பர் மூன்றாம் தேதி பிரதோஷ வேளையில் ரேவதி நட்சத்திரமும் அமைந்தது கூடுதல் சிறப்பானதாக சொல்லப்படுது. ரேவதி நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகள் பாவங்கள் துன்பங்களை போக்கி கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஒரு நாளாக சொல்லப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய பிரதோஷ வழிபாடுகளில் சனி பிரதோஷத்திற்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்பு மிக்கதாக சொல்லக்கூடியது சோமவார pradosam.
சோமன் என்பது சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு சொல். சிவபெருமானினுடைய தலையில் சூடிக்கொள்ளும் பெரும் பாக்கியத்தை பெற்ற சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில் வருவதால் திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷத்திற்கு somavaramapradosam என்று பெயர். பொதுவாக ஜோதிடத்தில் சந்திர பகவானை மனோகர மனோகாரகன் என்பார்கள். ஒருவனினுடைய மனக்குழப்பம், சஞ்சலம், மனவேதனை, நிம்மதியின்மை, மன அழுத்தம் ஆகியவற்றிற்கு காரணமாக இருப்பவர் சந்திர பகவான். குடும்பத்திலும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் எப்பொழுதும் பிரச்சனைகளுடன் வாழ்பவர்கள் அவற்றிலிருந்து விடுபட்டு நிம்மதியாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற வேண்டும் என்றால் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவது மிக சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. நவம்பர் மூன்றாம் தேதி வரக்கூடிய சோமவார பிரதோஷம் அன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான பிரதோஷ வேளையில் சிவபெருமானினுடைய சுவாசமாக கருதப்படக்கூடிய நந்தி பகவானுக்கு நடைபெறும் அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுத்து அருகம்புல் சாற்றி வழிபட வேண்டும். அன்றைய தினம் மௌன விரதம் இருந்து சிவபெருமானை மனதார வழிபட வேண்டும். இன்னைக்கு இருக்க நிலைமைக்கெல்லாம் மௌன விரதம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஃபோன் இல்லாமல் நம்மளால ஒரு நொடி கூட வாழ முடியல. பொழுதன்னைக்கு ஃபோன் வருது அப்படிங்கும்போது நம்மளால மௌன விரதம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். உண்ணா நோன்பு வேணால் நம்மளால இருக்க முடியும். அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிடாம இருந்து அந்த பிரதோஷத்தை பார்த்துட்டு வந்து ஆறு மணிக்கு மேலே உங்களுடைய விரதத்தை முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். சிவபெருமான மனசார வழிபடணும், அதுதான் மெயின். அடுத்தது ஓம் நம சிவாய மந்திரத்தை ஜபித்தபடி இருக்க வேண்டும். மனதார சிவனை வேண்டி பிரதோஷ வேளையில் சிவனிடம் உங்களினுடைய வேண்டுதல்களை சொல்லி முறையிட்டால் அவைகள் விரைவில் நிறைவேறும். துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட முடியும். சோமவார பிரதோஷத்தன்று செய்யப்படக்கூடிய சிவ வழிபாடு சிவபெருமானின் மனதை மகிழ வைக்கும் என்பது நம்பிக்கை. பொதுவாக நீங்கள் வந்து எல்லா சோமவார பிரதோஷமும் உங்களால் இருக்க முடியலை விரதம் அப்படின்னா இந்த மூன்று மாதங்கள் நான் சொல்லியிருக்கேன், இது ரொம்ப முக்கியமான இந்த மூன்று மாதங்களை நீங்கள் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்து நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க, அந்யோன்யம் அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க somavaramapradosam அப்படிங்கிறது நிம் கண்டிப்பாக இருந்து பாருங்கள், பலன் நிச்சயமாக உண்டு. என்னோட எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வந்து somavaramapradosam வந்து தொடர்ந்து இருந்துட்டுருக்காங்க. என்னையுமே கூட சொன்னாங்க. நான் ஒரு இந்த இந்த இப்போ மூணு மாதம் சொல்கிறேன் இல்லையா, இந்த மூணு மாதத்தில் வரக்கூடிய சோமவார பிரதோஷத்தை வந்து நான் இருந்துக்கிட்டு இரு இருந்துருவேன் எப்போவுமே. எல்லா திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துலேயும் என்னால் இருக்க முடியாது. அவங்க சொல்லியிருக்காங்க, வீட்டில் நிறைய சண்டை சச்சரவெல்லாம் குறைஞ்சிருக்கு, பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, நீ இருந்து பாருன்னு எனக்கு சொன்னாங்க. எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குன்றவங்க இருந்து பாருங்கள். நிச்சயமாக சிவபெருமான் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார், உங்கள் வாழ்க்கையிலுடைய பிரச்சனையையும் தீர்ப்பார். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோஸை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.